Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸோட யூடியூப் சேனல் கூட வந்து இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லாமல் போக போகுது. இது என்ன காரணத்தினால இல்லாமல் போக போகுது, இந்த புதுசாக வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் வரப்போகிற இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, அதாவது உங் நீங்கள் கூட இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு கிரியேட்டராக இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட யூடியூப் சேனல் ஓகேவா இருக்கா, வார ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கெல்லாம் நீங்கள் ஓகேவா வீடியோ போட்டிருக்கீங்களா, அதை வந்து நாங்கள் எப்படி வந்து செக் பண்ணி பார்க்கறது. அடுத்த விஷயம் வந்து ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ண போறேன், யூடியூப் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்ல எப்படி ஏர்ன் பண்ணலாம், யூடியூப்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு என்ற விஷயங்களை இந்த வீடியோ ஊடாக பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை பதினஞ்சாம் தேதி என்ன புதுசாக வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல் இப்போ வந்து யூடியூப் சேனலில் வந்து இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, ஒரு மொனிடேஷன் ஆகிறதுக்கு வந்து யூடியூப்பில் வந்து என்ன ரூல்ஸ் வந்து வேணும், என்ன இருந்தால் ஒரு ஆளை வந்து மொனிடேஷன் ஆக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ஒரு யூடியூப் சேனலுக்கு கட்டாயம் தேவை. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாயிரம் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து வேணும். அதுவும் பன்னெண்டு மாதங்களுக்குள்ளே எடுத்துருக்கணும். அப்படி பன்னெண்டு மாதங்களுக்குள்ள எடுக்கலைன்னு சொன்னால் ஷார்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் மில்லியன் வந்து எடுத்திருக்கணும் தொண்ணூறு நாட்களுக்குள்ள. இதுதான் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ வந்திருக்கிற புதுசாக வந்திருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற விஷயங்களுக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் நான் சொல்லுவேன் இந்த இருக்கிற விஷயத்துக்கு பாதிப்பு இல்லை. அதாவது thousand subscriber, four thousand hours வாட்சிங் hours, ten million short video, அதாவது ரெண்டுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேணும். இந்த விஷயத்துல வந்து மாற்று கருத்தும் இல்லை, இது வந்து சேஞ்ச் ஆக போறதும் இல்லை. ஸோ வந்து இந்த விஷயத்துல யாருமே பயப்பட வேணாம், இந்த விஷயம் மாற்றப்படலை. ஆனா இப்ப வந்திருக்கிற புதுசா வந்திருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன காரணத்துக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, ஏன் இதை கொண்டு வராங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, யூடியூப்லலாம் இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஃபேக்கான கண்டென்ட்ஸ் வந்து வர தொடங்கிட்டு, நிறைய பேர் வந்து இன்னொரு ஆள்ற கண்டென்ட் எடுத்து போடுறது, இன்னொரு ஆள் வந்து ஒரு வீடியோ போடுறேன்னு சொன்னா அதை அப்படியே காப்பி பண்ணி அவங்க வந்து தூக்கி போடுவாங்க, ரைட்? அப்படியான கண்டென்ட் எல்லாம் வந்து இல்லாம ஆக்கணும். அடுத்து வந்து யூடியூப்புக்கு வந்து எப்படி உழைப்பு வருதுன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கட வீடியோ மூலமாக வார அட்வர்டைஸ்மெண்ட், அப்ப அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வந்து சில சில யூடியூபர்ஸுக்கு வந்து சில சில வீடியோஸுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் யோசிக்கிறாங்களாம். ஸோ எல்லார பிரச்சனையும் கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த யூடியூப்ல வார கண்டென்ட் எல்லாமே ஒரிஜினல் கண்டென்ட்டாக வந்து வரணுமென்றதுக்காக இந்த புதிய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து யூடியூப் வந்து கொண்டு வருது. இந்த புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஸ் ப்ரொடியூஸ் கண்டர்ன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த மாஸ் ப்ரொடியூஸ் கண்டர்ன்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஆள்ற வீடியோ எடுத்து போடுறது, இன்னொரு ஆள் கதைக்கிற விஷயங்களை வந்து அவங்க கதைச்ச அதே வீடியோ அப்படியே காப்பி பண்ணி போடுறது, அவங்களோட யூடியூப்ல வர அதே விஷயங்களை தூக்கி போடுறது, இப்படியான விஷயங்கள் செய்யறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நிறைய பேர் சேனல்ல ஏஐ சாட்ஜிபிடி ஏஐ மூலமாக வந்து நிறைய வீடியோ வந்து செய்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூனை ஒன்று எலியை பிடிச்சிட்டு ஓடுது, அதை பிடிக்க ஒரு ஆள் பின்னால் ஓடுகிறார் என்று சொல்லி போட்டுட்டு அதை ஒரு கதை மாதிரி போட்டுட்டு பின்னுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது. அந்த வாய்ஸ் ஓவர் கூட வந்து ரியலாக வந்து கொடுக்காம ஒரு ரோபோட்டிக்கிட்ட வாய்ஸ் ஓவர், வேற ஒரு ஆளோட வாய்ஸ் ஓவரை கொடுத்து செய்யறது. இப்படியான ஆட்கள யூடியூப் சேனல் எல்லாமே வந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லாம போக போகுது. அதாவது இவ்வளோ நாளும் அவங்களுக்கு மொனிடேஷனா யூடியூப் இருந்தாலும், இவ்வளோ நாளும் அவங்க மாசம் மாசம் காசு உழைச்சி இருந்தாலும் இந்த விஷயங்கள் அவங்களோட யூடியூப்ல வந்து இருக்கும்னு சொன்னா இனி வந்து பதினஞ்சாம் தேதியோட இது வந்து பேண்ட் ஆகி அவங்களோட மொனிடேஷன் வந்து க்ளோஸ்ட் ஆக போகுது. ஸோ வந்து மிகவும் கவனமா இருங்க. இப்படியான விஷயங்கள் உங்களோட யூடியூப் சேனல்ல இருக்கான்னு சொல்லி தேடி பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா இப்பயே டீல் பண்றது என்னை பொறுத்தவரையில எந்த சைட்ல இருந்து ஒரு அட்வைஸா வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, ஓகே, அப்படின்னு சொன்னா ஏஐயை பயன்படுத்தி, சாட்ஜிபிடியை பயன்படுத்தி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து பயன்படுத்தி நாங்கள் வந்து யூடியூப்ல வீடியோவே போட இயலாதா? அப்போ நாங்கள் அப்படி போட்டால் வந்து எங்களோட யூடியூப் சேனல் இல்லாமல் போயிருமா என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லுவேன், அப்படி என்று இல்லை. நூறு வீதம் வந்து ஏஐயை பயன்படுத்தி நீங்கள் செய்கிற அந்த கண்டென்ட்ல முக்காசிக்கு முக்காவாசி எண்பது வீதம் சரி உங்களோட கிரியேட்டிவிட்டி, நீங்கள் படுற கஷ்டம், உங்களோட கிரியேட்டிவிட்டி அதில் இருக்கணும். ஒரு two percentage three percentage A I technology மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள அது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து உங்களோட சேனலுக்கு தராது. ஸோ வந்து இந்த விஷயத்துல கவனமாக வந்து இருங்க. அடுத்த விஷயம், இப்போ வந்து இப்போ இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்ன பிறகு இப்போ நீங்களே யோசிப்பீங்க. அதே போல் வந்து இந்த நியூஸை வந்து கேள்விப்பட்ட உடனே நானும் யோசிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே நானும் இந்த இருக்கிற யூடியூப் சேனலை மொனிடேஷன் ஆக்கி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒன்பது மாதங்கள் போயிடுச்சு. மிகவும் கஷ்டப்பட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸையும் எடுத்து அதுக்கு பிறகு தான் வந்து இந்த மொனிடேஷன் என்ற இது வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அப்போ இப்படி வந்து இருக்கக்குள்ள இப்படி ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வருது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மூலமாக பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனல், அதாவது என்னுடைய சேனல் வந்து பாதிக்கப்படுமா, எனக்கு மொனிடேஷன் கேன்சல் ஆகுமா என்று சொல்லி நான் நேற்று இரவு வந்து நிறைய இடங்கள்ல வந்து தேடி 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 பார்த்தேன். இப்படி பார்க்கக்குள்ள நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்கட யூடியூப் சேனல், அதாவது நீங்க ஒரு யூடியூப் சேனல் செய்றீங்கன்னு சொன்னா அந்த யூடியூப் சேனலை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சாட் ஜிபிடி மூலமாக நீங்க அதை வந்து கொடுக்கலாம், அவங்களுக்கு நீங்க அனுப்பலாம். அனுப்பி கேட்கலாம், இந்த இருக்கிற இந்த இருக்கிற யூடியூப் சேனல் வருகிற ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி வருகிற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு அமைவா இருக்கா, அதாவது நாங்கள் எதுவும் புல செஞ்சிருக்கிறோமா, எங்களோட கண்டென்ட்ல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, இது ஓகேவா இருக்கா என்று சொல்லி நீங்க கேட்கலாம். அப்ப அது வந்து சொல்லுது உங்களோட சேனல் வந்து எப்படி வந்து போகுது, நீங்க ஏஐ மூலமா செய்றீங்களா, இல்லாட்டி உங்களோட கண்டென்ட் எல்லாம் ஓகேவா இருக்கா, நீங்க ரியலா செய்றீங்களா என்றதை அது வந்து சொல்லுது. அப்படி வந்து நான் எந்த சேனலை வந்து ஸ்கிரீன்ஷாட் போட் பண்ணி அதுகிட்ட வந்து கேட்டிருந்தேன். அது சொன்ன சில சில விஷயங்களை பக்கத்துல ஸ்கிரீன்ஷாட்டை வந்து போட்டு விடுறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு பிரயோசனமா வந்து இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களோட சேனலை வந்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ChatGPT மூலமாக கொடுத்து ChatGPT என்ன சொல்லுது என்றதை பாருங்க. அடுத்த விஷயம் வந்து ஒரே தம்ப்லைன். இப்போ உதாரணத்துக்கு சொன்னா ஆஹ் ஒரே மாதிரியே எல்லா தம்ப்லைனும் இருக்குமா, அப்படி தம்ப்லைனும் போட வேணாம் சொல்லி சொல்றாங்க. இது கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரே ஸ்டைலில் தான் தம்ப்லைன் செய்வோம். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா ஒரே கண்டென்ட்டை வந்து தொடர்ச்சியாக போடுறதும் ஒரு ப்ராப்ளம் என்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆஹ் ஆனா அது எப்படி போகும்னு சொல்லி தெரியல. இப்ப சில டைம்ல வந்து பாப்பீங்கன்னே, ஒரு ஃபுட் ரிவ்யூவர் வந்து ஃபுட் ரிவ்யூ பத்தி தான் கண்டென்ட் வந்து போட்டுக்கொண்டே இருப்பாங்கண்ணே. ஒரு ஜோக் வீடியோ செய்யறவங்க ஜோக் வீடியோ சம்பவம் தான் போட்டு கொண்டிருப்பாங்க. ஆனா என்ன சொல்ல வாராங்கன்னு சொன்னா ஒருக்கா போட்ட வீடியோ திரும்பி போடுறது, திரும்பி போட்ட வீடியோ திரும்பி போடுறது, இப்படியான விஷயங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கிற டைட்டில் வந்து சேஞ்ச் பண்றது. இப்ப நம்ம வந்து யூடியூப் சேனல்ல யூடியூப்ல வீடியோ போடுறோம், வீடியோ போட்டு கொஞ்சம் ரீச் ஆகல, ஒரு கொஞ்ச நேரத்தால இல்லாட்டி ஒரு ரெண்டு மூணு நாள்ல டைட்டிலை வந்து நாங்க வந்து சேஞ்ச் பண்ணி விடுவோம். அப்ப அந்த டைட்டிலை சேஞ்ச் பண்ணா அது புது வீடியோ மாதிரி எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு எங்களோட வீடியோவை தூக்கி கொடுக்கும் என்ற காரணத்துக்குனால அந்த வேலையை நாங்க செய்யறோம் நாங்க. ஆனா அந்த வேலையும் செய்யக்கூடாது, அதுவும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்திருக்கு. இந்த இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்ன விஷயங்கள் இருக்கு என்ற விஷயத்தையும் இந்த இருக்கிற ஸ்கிரீன்ஷாட்ல வந்து போட்டு விடுறேன், நீங்களும் பார்க்கலாம். நிறைய விஷயங்களை வந்து ChatGPT மூலமாக நீங்க தேடி படிக்கலாம். நானும் வந்து சில விஷயங்கள் எனக்கு தெரியாட்டி நான் வந்து ChatGPT மூலமாக தான் தேடி படிக்கிறேன். நான் இப்ப ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எனக்கு ஒரு thousand subscriber, four thousand hours வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எனக்கு இந்த யூடியூப் சேனல் மொனிடேஷன் ஆகி மந்த்லி எனக்கு ஒரு இன்கம் வர ஒரு நிலைமையில நான் இருக்கிற காரணத்தினால இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து என்னை வந்து கண்டெக்ட் பண்றாங்க. எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து விருப்பம் இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு படிப்பு முடிச்சுட்டு இனி என்ன செய்யலாம், பிஸ்னஸ் செய்யலாமா, யூடியூப் செய்யலாமா என்று சொல்லி நிறைய பேர் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ரைட். அப்ப எனக்கு கூட வந்து பர்சனலா வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அண்ணா முகம் காட்டாம யூடியூப் சேனல்ல வீடியோ போடலாமா, முகம் காட்டாம வீடியோ போட்டா எங்களுக்கு உழைப்பு வருமா, நான் முகம் காட்டி வீடியோ போடுறதுக்கு விரும்பலைன்னா நான் ஒரு கேர்ள் என்ற மாதிரி கதைச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நான் பர்சனலாக ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தேன், நீங்கள் உங்களோட முகத்தை காட்டி போடுறதுக்கு நீங்கள் வெக்கப்பட்டால் மக்கள் உங்களோட வீடியோ பார்க்குறதுக்கு வெக்கப்படுவாங்க. நீங்களே உங்களை காட்டிக்கொள்றதுக்கு வெக்கப்படுறீங்க, அப்போ மக்களே உங்களோட வீடியோ பார்க்கணும், ரைட்? அப்போ அது போல் வந்து நீங்கள் ஒரு யூடியூபுக்கு வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட முகத்தை காட்டி ஓன் கிரியேட் பண்ணி ஓன் கண்டென்ட் போட்டு நீங்கள் வீடியோ செய்யக்குள்ள தான் உங்களோட வீடியோ வந்து ரீச் ஆகும், ரைட்? அடுத்த விஷயம், இந்த இருக்கிற யூடியூப்பை வந்து புதுசாக வந்து ஒரு ஆள் ஓப்பன் பண்ண போறீங்க, புதுசாக ஒரு ஆள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர போறீங்கண்டா இந்த விஷயங்களை பற்றி நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கனடாவுக்கு போனாக்கள், யூகேக்கு போனாக்கள், சுவிஸுக்கு போனாக்கள், அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டீங்கன்னா என்ன மாதிரி உங்களோட நாட்டுக்கு வரலாமா, விசா ஒன்று தருவீங்களா, நாங்களும் வாரம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற முதலாவது விஷயம், இல்லை இல்லை வந்துடாத, நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கு, இங்கே உழைக்க இயலாது, இங்கே ஒன்றும் செய்ய இயலாது, முத்தலுக்காடி வராதீங்க, நீங்கள் நாட்டிலேயே இருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் என்ன நினைப்போம், சரி ஓகே இவங்க வந்து பொறாமையில தான் சொல்றாங்க, அங்க வந்தா நாங்க முன்னேறுறோம்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க நினைப்போம். அது மாதிரி இந்த இருக்கிற யூடியூப் சேனல்ல இருந்து கொண்டு நானும் உங்களுக்கு சொல்றேன் என்ன விஷயம்னு சொன்னா, இது வந்து நான் பொறாமையில வந்து சொல்லலை, நூத்துக்கு நூறு வீதம் உண்மை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என்ற ஜேர்னி வந்து இருக்கும் என்ற யூடியூப் சேனல்ல. இந்த ஒரு வருஷமும் நான் பட்ட பாடுகள், நான் அந்த யூடியூப் சேனலூடாக எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணேன், இந்த யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன்டா எவ்வளோ விஷயங்கள் தேவை என்ற எல்லா விஷயத்தையும் இதில் நான் உங்களுக்கு ஒரு பாடமாகவே சொல்கிறேன். இதை நீங்கள் மட்டும் கேட்காதீங்க, இன்னொரு ஆட்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு பிரயோசனமாக வந்து இருக்கும். இப்போ வந்து வருவோம் ஒரு விஷயத்துக்கு. யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் முதல் மாதிரி இப்போ யூடியூப் சேனல் செய்ய இயலாது. என்ன காரணத்துக்காக சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட கண்டென்ட் வந்து எல்லா மக்களுக்கும் நூறு வீதம் பிடிக்கணும். திறமை உள்ளவனுக்கு மட்டும்தான் யூடியூப்ல இடம்ன்றது இருக்கு. திறமை இல்லாத ஒரு ஆள் வந்து இந்த இருக்கிற யூடியூப் சேனலை வந்து செய்ய இயலாது. மேக்சிமம் யூடியூப்ல தௌசண்ட் வியூஸ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு டாலர் சரி உங்களுக்கு உங்களோட யூடியூப்ல இருந்து உங்களுக்கு வரும். அப்படி உங்களுக்கு வியூஸ் வந்து போகலன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டாலர்ஸ் வராது. ஸோ வந்து இந்த யூடியூப் செய்கிறது வந்து இன்டர்நெட்ன்றது கட்டாயம் தேவை. நாங்கள் நிறைய இடங்களுக்கு போகணும், வீடியோ மேக் பண்ணணும், அந்த வீடியோ எடிட் பண்ணணும், நிறைய டைம் வந்து நம்ம இதுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணணும், ரைட்? ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட டேட்டாவும் செலவழித்து நாங்கள் எல்லாம் போட்டு எங்களுக்கு வியூஸ்ன்றது போகலன்னு சொன்னால் எங்களுக்குரிய மந்த்லி இன்கம் வந்து குறைஞ்சிரும். ஸோ வந்து உங்களோட கண்டென்ட் வந்து எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடியத கூடிய மாதிரி நீங்களும் ஒரு வடிவா நீங்களும் உங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு செய்வீங்கன்னு சொன்னால் ஓகேவா இருக்கும். இவ்வளோ கதைக்கிறீடா உண்ட வீடியோஸ் வந்து வியூஸ் போகலன்னு சொல்லி சொல்லுவீங்க. என் வீடியோஸ் வந்து ரெண்டு மூணு வீடியோஸ் வியூஸ் போயிருக்கு, போன வீடியோஸும் இருக்கு. பதினேழாயிரம் பேர், இருபத்தாயிரம் பேர், நாற்பத்தாயிரம் பேர் பார்த்தாக்களும் எந்த யூடியூப் சேனல்ல இருக்கு. இப்பத்த யூடியூப்போட அல்கோரியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு வீடியோ நாங்கள் வந்து போஸ்ட் பண்றோம்டா அதுக்கு வந்து உடனே உடனே நிறைய பேர் லைக் பண்ணணும், நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நிறைய பேர் லைக் பண்ணக்குள்ள நாங்கள் போடுற இந்த வீடியோஸை வந்து இன்னும் நிறைய ஆட்களுக்கு வந்து யூடியூப் அல்கோரியம் வந்து தூக்கி கொடுக்கும். அதாவது யூடியூப் எங்களை ப்ரொமோஷன் பண்ணும். அதே இது வந்து லைக்ஸும் குறைய கமெண்ட்ஸும் குறைய வரக்குள்ள வந்து யூடியூப் அல்கோரியம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் வந்து பண்ணாது. அதாவது எப்படி சொல்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய யூடியூபர்ஸ் நீங்க பார்க்கலாம். சில பேருக்கு வந்து ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும், சில பேருக்கு மூ மூன்று லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும், சில பேருக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும். ஆனா அந்த இருக்கிற ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு போற வியூஸ் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு முப்பத்தி நாலாயிரம் பேர், ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் போகும். அப்ப மிச்சம் இருக்கிறார்கள் எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து பார்க்கல. அதே போலதான் இப்போ வந்து எனக்கு வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் அந்த ஐயாயிரத்தி எண்ணூறு சப்ஸ்கிரைபர்ஸும் நான் போடுற எல்லா வீடியோஸையும் பார்ப்பாங்கன்னு சொல்லி அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் பிடிச்சிருக்கும். அப்ப நீங்க ஒவ்வொரு கண்டனா நீங்க போடக்குள்ள அந்த கண்டனை அவங்க பார்ப்பாங்க. அடுத்த விஷயம், இந்த இருக்கிற யூடியூப் சேனலை நம்பி உங்களோட பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களோட பர்சனல் லைஃப்ல நீங்க எடுத்த முடிவுகளாக இருக்கலாம், இதுக்குள்ள நூறு வீதம் நம்பி கால் வந்து யாருமே வைக்க வேணாம். நீங்க யூடியூப்ல நூறு வீதம் சக்சஸ்ன்னு சொன்னா நீங்க மிச்ச எல்லா வேலையும் விட்டுட்டு இந்த இருக்கிற யூடியூப்பை வந்து நீங்க கண்டினியூவா வந்து செஞ்சுட்டு போகலாம். ரைட்? உங்களுக்கே தெரியும் யூடியூப்லயே number one Mister Beast. Mister Beast தான் யூடியூப்லயே கோடிக்கு கோடியா வந்து சம்பாதிக்கிறான். அவன்ட உண்மையாவே மிஸ்டர் பீஸ்ட்ற ஒரு திறமை என்ன, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும், கோடி கணக்குல வந்து மிஸ்டர் பீஸ்ட் வந்து சம்பாதிக்கிறான். அது மாதிரி கோடி கணக்குல மக்களுக்கும் காசு தூக்கி கொடுக்குறான். அது போல திரும்பியும் சொல்றேன், உங்களுக்கு ஏதோ ஒரு திறமை ஒன்று கதைக்க தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னு சொன்னா மக்களோட பேசி அவங்கள வந்து உங்களோட அந்த பேச்சு திறமை அதன் மூலமாக அவங்கள கவர தெரிஞ்சிருக்கணும். இவ்வளவு விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் யூடியூப்ல நீங்க வரணும். ஆனா ஒரு வேலையில வந்து நீங்க ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கீங்கண்டா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டோ, அந்த வேலையை விட்டுட்டோ, ஒரு பிஸ்னஸ் செய்றீங்கண்டா அந்த பிஸ்னஸை விட்டுட்டோ யூடியூப்பை மட்டும்தான் செய்ய போறேன், இனி எனக்கு யூடியூப் தான் எல்லாம் என்று சொல்லி இதுக்குள்ள காலடி வைக்க வேணாம். என்னன்னு சொன்னா இதுக்குள்ள உங்களுக்கு வந்த உடனே எல்லாத்தையும் யூடியூப் தூக்கி தராது. பல அவமானங்கள், ஃபேக் ஐடியிலேருந்து வார பல கொமெண்ட்ஸுகள், நிறைய பிரச்சனைகளை நீங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய டிப்ரெஷன் லைஃபுக்குள்ள வந்து நீங்க போக வேண்டியிருக்கும். ஸோ வந்து மிக கவனமா இருங்க. யூடியூப்ன்றதை வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக வச்சுக்கொள்ளுங்க. பார்ட் டைம் பிஸ்னஸாக வச்சுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வீடியோ போட இல்லாட்டியும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வீடியோஸ் போடுங்க, போட்டுக்கொண்டு போங்க. ஒரு காலத்துல உங்களோட கண்டென்ட் எல்லாம் ஓகேவா இருக்கும்னு சொன்னா ஒரு டைம்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீச் ஒன்று கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன வீடியோ போட்டாலும் மக்கள் அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அப்ப வந்து உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கும், நிறைய வியூஸ் வந்து போகும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டுன்னு சொன்னா ஒரு மேக்சிமம் ஆவரேஜா ஒரு முப்பத்தி ஐயாயிரம் பேராவது ஒரு ஆவரேஜா பார்ப்பாங்க. அதுதான் உண்மை. இல்லாட்டி ஒரு பதினையாயிரம் பேராவது பார்ப்பாங்க, விளங்கிட்டா? அப்படி வந்து உங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு சப்ஸ்கிரைபர் வாரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் சரி ஆகும். எதுவுமே எடுத்தோன்னு செய்ய இயலாது. அதுக்காக உங்களோட வேலைகளை விட்டு இதுக்குள்ள வர வேணாம். உங்களோட வேலைகளை செய்து கொண்டு யூடியூப்பை ஒரு பார்ட் டைமா எடுத்து செய்ய விருப்பம்னு சொன்னா செய்யுங்க. அதே போல இந்த நெகட்டிவ் காமெண்ட்ஸுக்கு வந்து யாருமே பயப்பட வேணாம், விளங்குதா? அதுக்கு ரிப்ளை போ பண்ண போக வேணாம். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்துட்டு யாரும் யோசிக்க வேணாம். நிறைய பேர் நிறைய மாதிரி உங்களுக்கு வந்து கதைப்பாங்க. உங்களோட அம்மா வெளுத்து கதைப்பாங்க, உங்களோட அப்பா வெளுத்து கதைப்பாங்க, உங்களை கேவலமாக கதைப்பாங்க. நிறைய பேர் நிறைய மாதிரி கதைப்பாங்க. ஸோ மிகவும் கவனமா இருங்க. இந்த வீடியோ நான் செஞ்ச காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிற யூடியூப் சேனலுக்கு, இந்த இருக்கிற யூடியூப் ஸ்டூடியோவுக்கு ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி வரப்போகிற பெரிய ஒரு ஆபத்து, பெரிய ஒரு பிக் அப்டேட். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய யூடியூப்ல வந்து இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே கதைச்சிருக்கிறாங்க. அது போல வந்து நானும் உங்களுக்கு வந்து சொல்றேன், இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரணும் என்ற காரணத்துக்காக இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ வந்து யாராவது புதுசா வந்து பாக்குறீங்கன்னு சொன்னா கட்டாயம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோ செய்யறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்றேன். Bye guys.